ஹாய் காய்ஸ், இன்றைக்கி வந்து 2-3 நாளாக ரொம்ப ஃபீவர், எந்திரிக்க முடியாத அளவுக்கு என்னால் சுத்தமாக முடியாமல் போயிட்டு இன்ஜெக்ஷன் போட்டுட்டு வந்திருந்தேன். ஸோ எங்கள் வீட்டு குட்டி பொண்ணு என்னைய பார்க்க வந்திருந்தாங்க. அம்மா நீ படுத்துருக்கிறது நல்லா இல்லை, எனக்கு பிடிக்கல, ஏன் தெரியுமா அப்படின்னு சொன்னால் ஏஞ்சி உக்காந்தாங்கன்னு அவங்க வந்து படுத்துக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் படுத்துக்கிறேம்மா, நீ படிக்காத, நான் தான் படுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வம்பிழுத்துக்கிட்டு இருந்தா. ஸோ அவள் கூட விளாண்டுட்டு இருந்தேன். ஏதாவது சாப்பிட்றியாம்மா அப்படின்னு கேட்டாக்கா எனக்கு வந்து பரோட்டா வேணும் அப்படின்னா சரி அவங்க ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு வந்துருந்தாங்க. ஸோ அவளுக்கு பரோட்டா வச்சு தரேன்னு சொன்னோடனே கொஞ்சம் நேரம் டான்ஸ் ஆடிட்டு சாங்ஸ்லாம் கேட்டுட்டு அவங்க அண்ணன் கூட அவள் வந்து நல்லா ப்ளே பண்ணிட்டு உட்காந்துருந்தா. இதை முடிச்சதுக்கப்புறம் எங்கள் வீட்டு பூனைக்குட்டி வந்து ரொம்ப பொசசிவாக இருக்குது. ஏன்னா இது மட்டுமே நைட்டு 12-1 மணி வரைக்குமே வீட்டுக்குள்ளே இதே இடத்த விட்டு நவரவே மாட்டேங்குது. ஆனால் இதோட குழந்தைங்கள தூக்குனதுக்காக கொண்டு போய் மறைச்சிருச்சு. அம்மா ஆனால் சொன்னாங்க, குழந்தைங்க வந்து குட்டி போட்ட 1 வீக் வந்து ஒரு இடத்துலையும், குட்டி போட்டதுக்கப்புறம் 1 வீக் கழித்து வந்து வேறு இடத்துல மாற்றிரும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எங்கே வச்சிருக்குன்னே தெரியல, தூக்கிட்டு போய் மறைச்சி வச்சிருச்சு. ஏன்னா எனி டைம் வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்குது. நான் கேட்குறேன் எங்கே பூனைக்குட்டி கொண்டு வா, குழந்தைங்கள கொண்டு வானாக்கா அதை கொஞ்சம் கூட மதிக்கல. அப்படியே மூஞ்சி திருப்பி திருப்பிட்டு உட்காந்துருந்தது. எனக்கு செம்ம டென்ஷன் ஆகிடுச்சு. ஏன்னா குழந்தைங்க அழகாக இருந்துச்சு, 4 நாளாக நாங்கள் விளாண்டுட்டு இது பண்ணிட்டு இருந்தோம். தூக்கிட்டு போய் மறைச்சி வச்சுக்கிட்டு கொஞ்சம் கூட கண்ணில் காட்ட மாட்டாங்க. மனசாட்சி இல்லாமல் நடந்துக்கிட்டு இருக்கா இந்த பூனைக்குட்டி. இவ்வளோ எவ்வளோ அழகாக நாங்கள் கேர் பண்ணி பார்த்தோம். ஸோ அவள் குழந்தைய நாங்கள் அவ்வளோ அழகாக வளர்க்க வேண்டாமா? அவள் கொண்டு வரவே மாட்டேன்ட்டு வந்து தலை தலை ஆட்டிக்கிட்டு ரொம்ப வந்து சேட்டை பண்ணிட்டு உட்காந்துருந்தா. நான் கடுப்பாயிட்டு சரின்ட்டு அது கூட கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு அதுக்கு கொஞ்சம் பால் வச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தா காலையிலேருந்தே வானம் வந்து ரொம்ப இருட்டிக்கிட்டே இருந்தது. ஏன் இப்படி வானம் இருட்டிகிட்டு இருக்கு, மழையும் இல்லை ஒன்றுமே இல்லைன்னு பார்த்தாக்கா நைட்டு செம்ம இடி மழை மின்னல் ஒரே சவுண்டாக இருந்துச்சு, பயமாக இருந்துச்சு. அங்கே போய் நிற்கவே முடியல, அந்த அளவுக்கு வந்து சாரல் தெரிச்சிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி தான் இங்கே மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ இதோட முடியுது. இன்றைக்கி வீடியோ இது தான். வீடியோ பிடிச்சதை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். மோர் வீடியோஸ்க்கு ஃபாலோ பண்ணி.